ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஒரு சிறந்த ஆவி பிடிக்கும் முறையை நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். நாள்பட்ட தலைவாரம் இருக்குது, இல்லை தலைவலி இருக்குது, மூக்கடைப்பு இருக்குது, தொண்டைவலி இருக்குது, தொடர் இருமல் இருக்குது, சளி, காய்ச்சல், இதை ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக பறந்து போகும். இது எங்கள் பாட்டி எங்களுக்கு சொல்லி கொடுத்தது. கொஞ்சம் சளி வந்தாலும் நாங்கள் இதை தான் ஃபாலோ பண்ணுவோம். இதே போல் நம்ம வீட்டில் பக்கத்தில் இருக்கிற வேப்ப இலை, கொய்யாக்காய் இலை, துளசி இலை பார்த்திங்கன்னா, வேப்பிலை பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தொண்டை வலிக்கு வந்து கண்டிப்பாக வைரஸால் வரும் வர அஃபெக்ட் ஆகுற ப்ராப்ளத்துக்கு இந்த வேப்பிலை வந்து சிறந்த ஆன்டிபயோட்டிக் அப்படின்னு சொல்கிறாங்க. தலைநீர் பிரச்சனை, அப்படி தலையில் நீர் கோத்துக்குது அப்படின்னாலுமே இது ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் என்னென்ன சேர்த்துருக்கேன் பார்த்தீங்கன்னா, வேப்பிலை, நொச்சி இலை, கற்பூரவள்ளி, ஆடாத்தோடை, அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கிடைக்கல ஆரஸ்பதி இலை, இதே போல் நம்மளுக்கு என்ன நம்மளுக்கு வந்து கிடைக்குமோ அதை யூஸ் பண்ணி செய்யுங்க, சூப்பராக இருக்கும். இங்கே வந்து நான் என்ன யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நொச்சி இலையில் வந்து வெண் தொல் வெண் நொச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து பச்சை கலரில் இருக்கும், கீழே பார்த்திங்கன்னா சாம்பல் கலரில் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா மூணு இலை இருக்கும். அதான் இதோட ஸ்பெஷாலிட்டி. அவ்வளோ நல்லதுங்க, சளி பாரத்துக்கெலாம் அவ்வளோ கேட்குங்க இது. கற்பூரவள்ளி சொல்லவே தேவையில்ல. கற்பூரவள்ளியில் சாருக்கு சாறை மட்டும் புழிஞ்சு தேனோட கொடுத்தாலே பாதி சளி கேட்கும்னு சொல்லுவாங்க. அப்போ கற்பூரவள்ளியில் ஆவி பிடிச்சா ரொம்ப நல்லா கேட்கும். ஸோ மறக்காமல் கற்பூரவள்ளியை சேர்த்துக்கோங்க. அதே போல் வெத்தலை, வெத்தலையில் பார்த்தீங்கன்னா கருப்பு வெத்தலை எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நான் சேர்த்துக்கிட்டதும் கருப்பு வெத்தலை தான். கருப்பு வெத்தலை பற்றி நிறைய பலன் இருக்குது. உங்களுக்கு அதை பற்றி வேணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் போஸ்ட் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆடாத்தோடை. ஆடாத்தோடையை பற்றியும் நான் உங்களுக்கு நிறையா சொல்லியிருக்கேன். வேணாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சொல்லுங்கள். ஆடாத்தோடை இது கூட நம்ம மஞ்சத்தூள், இதை ஃபஸ்ட்டு நம்ம எல்லாத்தையுமே பிரிச்சுட்டு வந்து நல்லா அலசிக்கணுங்க. ஃபஸ்ட்டு நல்லா க்ளீன் பண்ணிக்கணும். நல்லா வாளியில் வச்சு நல்லா வந்து க்ளீன் பண்ணி நல்லா விறகு அடுப்பில் தான் எங்கள் பாட்டி எங்களுக்கு செய்வாங்க. அதே மெத்தடில் இப்போ நான் உங்களுக்கு நான் செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா அடுப்பில் தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுருங்க. கொதிக்க வச்சுட்டு நம்மக்கிட்டே இருக்கிற இலைகள் எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு நல்லா அலசிக்கோங்க. நல்லா அலசிக்கிட்டு நல்லா கொதி வந்த பிறகு அடுப்பில் வந்து தண்ணி வச்சு தண்ணி வந்து நல்லா கொதி வரணும். கொதி வந்த பிறகு நம்ம அலசி வச்சுருக்கோம் இல்லைங்களா இலையை, அப்போ அந்த இலையை வந்து அந்த குண்டானில் ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக சேருங்க. சேர்த்தா சேர்த்து நல்லா கொதி வரணுங்க. ஒன்று ஒன்று கொதி வரணும். ஏன்னா அந்த ஆவியானது எல்லா இலையும் சேர்த்து நம்ம ஆவி பிடிச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு சளி, இருமல் எல்லாமே வந்து க்யூர் ஆகும். இதுக்கு ஒரு டெக்னிக் இருக்குது. ஏன்னா ஒரு டைம் எடுத்து நம்ம ஆவி பிடிச்சோன்னா நெக்ஸ்ட்டு ஆவி நின்றுடும். அந்த ஆவியை திரும்ப திரும்ப நம்ம எப்படி வந்து அந்த இலையில இருக்கிற சாறை வந்து நம்ம முகரணும் அப்படின்றதுக்கு ஒரு அப்பயே வந்து எங்கள் பாட்டி வந்து ஒரு சிம்பிள் ட்ரிக் பண்ணுவாங்க. அந்த ட்ரிக்கை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த ட்ரிக் மூலமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம பத்து தடவை கூட ஆவி பிடிக்கலாம். அதே தண்ணியில் அந்த ஆவி நல்லா அழகாக வரும். நம்ம பத்து தடவை கூட பண்ணலாம். புதுசாக பிடிக்கிற போல் பிடிக்கலாம். இப்போ பாருங்களேன், அந்த ஆவி கொதிச்சாச்சு. இப்போ வந்து ஃபஸ்ட்டு என்ன செஞ்சிடணும், ஒரு பெட்ஷீட்டை போட்டு ஃபுல்லாக மூடிடணுங்க. ஒரு சின்ன காற்று கூட வரக்கூடாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது மேலே நம்ம பாயை நல்லா வச்சு ஒரு காற்று வராமல் இருந்தால் தான் நம்ம சூப்பராக ஆவி பிடிக்க முடியும். இப்போ அந்த ட்ரிக்கை சொல்கிறேன் வாங்க.
அந்த ட்ரிக் என்னென்னா, நம்மளுடைய செங்கல் இருக்குது இல்லையா, செங்கல்ல அடுப்புக்குள்ளே போட்டுடுங்க. அடுப்புக்குள்ளே போட்டோன்னே நல்லா சூடாயிடும். அப்புறம் ஒரு ஜல்லிக்கரண்டி எடுத்து ஒரு ஒரு செங்கல்லாம் ஆவி பிடிச்சி முடித்த பிறகு அந்த ஆவியை அடங்கின பிறகு ஒரு ஒரு செங்கல்லாம் நம்ம அந்த சுடு தண்ணியில் சேர்த்தோன்னா நம்மளுக்கு சூப்பராக அந்த செங்கலை சூட் பண்ணி நம்ம ஆவி நின்றுட்ட பிறகு திரும்பி அதில் சேர்த்தோன்னா ஆவி அப்படியே புஸ்ஸுன்னு வரும். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்டை கண்டிப்பாக சொல்லுங்கள். பிளாஸ்டிக் யூஸ் பண்ணாதீங்க கண்டிப்பாக, அது கண்டிப்பாக நம்மளுக்கு தப்பு தான். சொந்தங்கள் தொட்டா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.